ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. மும்பையில நான்கு வயது சிறுமியுடைய வேண்டுகோளை ஏற்று ஒரு sharpner கம்பெனி அந்த பொண்ணுக்காண்டி புதுவிதமான ஷார்ப்னர்ஸ் தயாரிச்சு கொடுத்திருக்காங்க. அது சம்பந்தமான செய்தியை தான் இப்ப நீங்க கேட்க போறீங்க. sharpner வந்து வலதுகை பழக்கம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் வசதியா இருக்கும். இடதுகை பழக்கம் உள்ளவங்களுக்கு வந்து பென்சிலை சுத்துறதுக்கு பதிலா ஷார்ப்னரை மாத்தி மாத்தி சுத்திக்கிட்டே இருக்கணும். இதனால அந்த பொண்ணு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. சோ அந்த பொண்ணுடைய அம்மா ஸ்வேதா சிங் வந்து Hindustan பிரைவேட் லிமிடெடுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதினாங்க. என்னுடைய பொண்ணு வந்து இடதுகை பழக்கம் உள்ள ஒரு பொண்ணு, ஷார்ப்னரை வச்சு பென்சிலை சீவுறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படுது அப்படின்னு ஒரு கடிதம் எழுதினாங்க. இந்த கடிதத்தை ஏற்றுக்கொண்ட Hindustan பிரைவேட் லிமிடெட் அந்த பொண்ணுக்காண்டி ஒரு புதுவிதமான ஷார்ப்னர்ஸ ஒரு அஞ்சு ஷார்ப்னர்ஸ் வந்து செஞ்சு கொடுத்திருக்கு. சோ இதுக்கு பதிலா thank பண்ணும் விதமா அந்த பொண்ணு ஒரு பதில் கடிதமும் எழுதியிருக்கு. இந்த கடிதம் இணையதளங்கள்ல ரிலீஸ் ஆகி ட்ரெண்ட் ஆயிட்டு வருது.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.